Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிறுதானிய ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு இன்றைக்கி வரகு எடுத்திருக்கோம். வரகு எடுத்து நான் 1/4 கிலோ அளவு வரகு எடுத்திருக்கேன். அதுக்கு அதை வந்து நல்லா 4 தரம் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி தான் இருக்கும் வரகு அரிசி. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது குக்கரில் சேர்த்துட்டு அதோட ஒரு 1/4 கப்பு, ஒரு கப்பு அரிசினா அதுக்கு 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு எடுத்து எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டு இதுக்கு வந்து 4 மடங்கு தண்ணி ஊற்றணும். 4 மடங்கு தண்ணி ஊற்றி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கர் மூடி ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் வச்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கப்புறம் எப்பவும் போல் தேங்காய் பொட்டுக்கடலை மிளகாலாம் போட்டு பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி தாளித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு கடாயில், அகலமான கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரி பருப்பு போட்டு முந்திரி பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் மிளகு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டு வரமிளகா 2 மிளகா 3 மிளகா வரமிளகாயை போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்து நம்ம பொங்கலுக்கு தாளித்து கொட்டிக்க போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து நம்ம பொங்கலுக்கு எப்போவுமே இதை தூக்கி பொங்கலில் கொட்டுவோம். ஆனால் இந்த தரம் இதுக்கு வந்து நம்ம பொங்கலை வந்து இதில் தூக்கி நம்ம சேர்த்துக்கோம். இந்த வரகரிசி பொங்கலை நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு. 4 4 விசில் தான் வச்சேன். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தை அடுப்புலேயே வச்சு நல்லா கிண்டும் போது அந்த நெய்யெல்லாம் இறங்கி இந்த பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சிறுதானிய அரிசிக்கெல்லாம் ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு பிரத்யேக மணம் இருக்கும். அந்த மணத்தை இந்த நெய் வாசனையோட நெய், முந்திரி பருப்பு, நம்ம மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதை இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு நல்லா கிண்டிட்டு நல்லா நெய்யெல்லாம் இதில் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்டியோடு வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும். சிறுதானியத்தில் வரகரிசி ரொம்ப நார்ச்சத்து மிகுந்தது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா சிறுதானியமே சேர்த்துக்கலாம். அதோட எப்போயாவது வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்தில் 2 முறையாவது இந்த மாதிரி வரகரிசி, மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, இந்த மாதிரி என்னென்ன அரிசி நம்மளால் வாங்க முடியுதோ வாங்கி நம்ம சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெறும் ஒயிட் ரைஸே சாப்பிடாம இதுகளை இந்த சிறுதானிய ரைஸையும் நம்ம அப்பப்போ சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. தேங்காய் சட்னியும் இன்றைக்கி வரகரிசி பொங்கலும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை டிஃபனு. காலையிலே வச்சாச்சு. இது குழந்தையிலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அரிசி நல்லா பொங்கல் வந்து நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காலையிலே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.